ஆவியானவரே, உம்மை நாங்கள் வரவேற்கிறோம் அப்பா. புதிய நாளுக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். யாத்ராகமம் முப்பத்தி மூணாவது அதிகாரம் பத்தொன்பதாவது வசனம். அதற்கு அவர், என்னுடைய தயை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போக பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் தயவெல்லாம் இன்னைக்கு உங்கள் முன்பாக கடந்து போகும்படியாய் ஆண்டவர் இந்த நாளிலும் கிருபை செய்வார். ஆண்டவருடைய தயவு என்றால் என்ன என்று சொல்லி பார்க்க போனால், ஆண்டவர் இரக்கம் செய்கிற ஒரு தேவனாய் இருக்கிறார். ஆதியாகமம் பத்தொன்பதாவது அதிகாரம் பதினாறாவது வசனத்துல லோத்தை அந்த சோதோம் கொமோரா பட்டணத்தை விட்டு கடந்து போகும் பொழுது அவர் சொல்கிறார், என்னால் அவ்வளவு தூரம் ஓடி போக முடியாதே என்று சொல்லும் பொழுது கர்த்தர் அவன் மேல் வைத்த இரக்கத்தினாலே அந்த பட்டணத்திலிருந்து அந்த லோத்துவை வெளியே கொண்டு போகிறாராம். ஆண்டவருடைய இரக்கம் தான் ஆண்டவருடைய தயவு. ஆண்டவர் இந்த நாளிலும் உங்களுக்கு இரக்கம் செய்யும்படியாய் அவருடைய தயவெல்லாம் உங்க முன்னாலே கடந்து போகும்படியாய் செய்வார். அடுத்தது தேவைகளை சந்திக்கிற தேவன். இன்னைக்கு என்னென்ன தேவைகளுக்காய் நீங்க காத்திருக்கிறீங்களோ அந்த தேவைகளை சந்திக்கிற தேவன், அதுதான் ஆண்டவருடைய தயவு. தண்ணீரை கொடுத்தார். யாத்ராகமம் பதினேழாவது அதிகாரத்துல இஸ்ரவேல் ஜனங்களுக்கு தண்ணி இல்லை என்று சொல்லும்போது கற்பாறையிலிருந்து ஆண்டவர் நீரூற்றை உண்டாக்கி கொடுக்கிறார். இல்லாதவைகளை உண்டாக்கி கொடுக்கிற தேவன், வழியே இல்லை என்று சொல்ற இடத்துல வழியை உண்டாக்கி கொடுக்கிற தேவன் தான் நம்மளுடைய தேவன். அவர் தேவைகளை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு மன்னாவை கொடுத்து ஆசீர்வதித்தார். காடைகளாகிய இறைச்சிகளை கொடுத்து ஆசீர்வதித்தார். இப்படி என்ன தேவையோடு நீங்க காத்திருக்கிறீங்களோ இன்னைக்கு அவருடைய தயவெல்லாம் உங்க முன்பாக கடந்து போகும் பொழுது உங்க தேவைகளை சந்திக்கிற தேவனாய் இருக்கிறார். தேவன் ஒரு நாளும் கைவிட மாட்டார். யாத்ரா ஆதியாகமம் இருபத்தெட்டு பதினஞ்சு சொன்னது போல, நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவு உன்னை கைவிடுவதில்லை. இதுதான் அவருடைய தயவு. ஆண்டவர் உங்களுக்கு என்னென்ன வாக்குத்தத்தங்களை கொடுத்திருக்கிறாரோ அந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாவற்றையும் இந்த நாள் ஆண்டவர் நினை நினைத்து உங்களுக்கு அதன்படியே செய்வார். அவருடைய தயவு உங்கள் முன்பாக கடந்து போகிறது. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, அவருடைய கிருபையும் அவருடைய தயவையும் அவருடைய இரக்கத்தையும் சார்ந்து இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு இரக்கம் செய்கிற தேவனாய், தேவைகளை சந்திக்கிற தேவனாய், நம்மை கைவிடாத தேவனாய், தாம் சொன்ன வாக்குத்தத்தத்தை நினைத்து நம்மளை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஸ்தோத்திரமும் என் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆமேன்.